எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் பற்றியுள்ள ரிவ்யூவும் டெமோயும் பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட்னா Charcoal Mask Cream. இதுதான் அந்த ப்ராடக்ட். இதை பற்றியுள்ள ரிவ்யூவும் டெமோயும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். என்னமே நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றியுள்ள டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து Charcoal Mask Cream, ஓகேவா? இது எதுக்காக யூஸ் பண்றதுன்னா நம்மளோட முகத்துல டீப்பா கிளீன் பண்ணி நம்மளோட போர்ஸுக்கு உள்ளாடி இருக்கிற அழுக்குகளையும் முழுசா ரிமூவ் பண்றதுக்கு யூஸ் பண்ற மாஸ்க் தான் இது. இது வந்து பீல் பண்றது, உரிச்சு, அதாவது ட்ரை ஆன அப்புறமா இதை வந்து ரிமூவ் பண்ற நேரம் உரிச்சி எடுப்பாங்க, ஓகேவா? அதுவும் இல்லாம நம்மளோட நோஸ்ல இருக்க பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இது அதுவும் வந்து நீட்டா இது வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். இது வந்து ஆன்டி பிளாக் ஹெட்ஸ், ஓகேவா? பிளாக் ஹெட்ஸ வந்து ரிமூவ் பண்ணா இந்த இது. அப்புறமா இதுல bamboo charcoal whitening anti black heads mask cream, ஓகேவா? இதுல வந்து ஃபுல்லா வந்து சைனீஸ் லாங்குவேஜ்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில் தான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க, வேற எல்லாமே வந்து சைனீஸ் லாங்குவேஜ், ஓகேவா? என்னம நம்ம இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ராடக்ட், ஓகேவா? இதோட பிரைஸ் டீட்டெயில் எதுவுமே இந்த பேக்கெட்ல கொடுக்கல, ஓகேவா? ஆனா வந்து இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து 450 ரூபாய் போட்டிருந்தாங்க. நான் ஆஃபர்ல வந்து 293 ரூபாய்க்கு நான் வாங்கினேன், ஓகேவா? அப்புறமா இதுதான் வந்து பேக்கேஜிங். இப்படி ஒரு டியூப் பேக்கேஜிங்ல இந்த ப்ராடக்ட் வருது. இதுலயும் ஃபுல்லா வந்து சைனீஸ் லாங்குவேஜ்ல தான் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இது Charcoal Mask Cream அந்த மாதிரி சின்ன டீட்டெயில் மட்டும் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, எப்படி யூஸ் பண்றதுன்னா, இத வந்து நம்மளோட மொத்த முகத்துக்கும், அதாவது ஃபுல் ஃபேஸுக்கும், இந்த பிக்சர்ல கொடுத்துருக்கிறது மாதிரி ஃபுல் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணி அது வந்து 15 மினிட்ஸ் கழிச்சு ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லபடியாக ஃபேஸ் வாஷ் வச்சு வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிக்கிட்டு ஒரு டவல்ல நல்லபடியாக ஒத்தி எடுத்துருங்க. நல்ல ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லபடியாக தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறம் உடனே வந்து இந்த மாஸ்கை அப்ளை பண்ணிருங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம முகம் கழுகுனதுக்கு அப்புறமா நம்மளோட ஸ்கின்னில் இருக்கிற அந்த போர்ஸ் எல்லாம் வந்து திறந்திருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் அந்த தண்ணி படுறதுனால ஊறி போய் இருக்கும். இதை டக்குன்னு நம்ம அப்ளை பண்ற நேரம், அந்த நோஸ்ல எல்லாம் அப்ளை பண்ற நேரம் நம்ம அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் கூட இந்த மாஸ்க் வந்து போய் ஸ்டிக் ஆயிரும், ஒட்டிக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா அது ட்ரை ஆகுற நேரமும் அந்த மாஸ்க்ல வந்து அந்த பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் ஒட்டி இருக்கும். உரிச்சி எடுக்கிற நேரம் அப்படியே ரிமூவ் ஆகி வேரோட புடுங்கி வந்துடும். ஓகேவா? இது உள்ளாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பிளாக் கலர்ல இப்படி இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி திக்கா தான் இருக்கும். வாட்ரியாட்டும் இல்லை, அப்படி என்ன சொல்ல, ரொம்ப திக்காக இல்லை, ஒரு மீடியம் சைஸ்ல ஒரு க்ரீம் மாதிரி அப்படி இருக்கும். இதை வந்து இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஓகேவா? பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் எடுத்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் திக்கா இருந்தது. அதாவது இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி 1 வீக்குக்கு மேலே ஆகிருச்சு. அப்படியே வைக்கிறதுனால கொஞ்சம் அது கீழ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் திக்கா இருக்கும். நான் ரெண்டாவது எடுத்தேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஜெல் மாதிரி, கொஞ்சம் க்ரீமா இருக்கும். பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது ட்ரை ஆனதுக்கு அப்புறமா அப்படியே உரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப திக்கான லேயரா கொடுக்காதுங்க, தின்னான லேயரா போதும். ஓகேவா? எல்லா இடமும் நல்ல ஃபேஸ் மொத்தம் உங்களுக்கு பீல் ஆஃப் மாஸ்க் யூஸ் பண்ணணும்னாலும் ஃபுல் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணலாம். இல்லை நோஸ்ல பிளாக் ஹெட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணுனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நோஸ்ல மட்டும் யூஸ் பண்ணா போறோம். நான் டெமோல வந்து நோஸ்ல மட்டும் தான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஓகேவா? இனிமே நம்ம டெமோ பார்க்க.
இப்போ என்னோட நோஸில் மட்டும் நான் மாஸ்க் அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டவலில் கொஞ்சம் வாட்டர் நல்லா நனைச்சி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே என்னோடய நோஸ்லேயே வைக்க போகிறேன். எதுக்காகன்னா அந்த போர்ஸ் எல்லாம் திறக்கிறதுக்கு, அதுக்காக. அப்புறமா ஒரு ஃப்ளாட்டான ஒரு ப்ரஷ்ஷை வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து அந்த க்ரீம், அதாவது மாஸ்க்கை வந்து அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் ஆனால் வந்து உங்களோட ஃபிங்கர்ஸை வச்சே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஆனால் ப்ரஷ்ஷு எடுத்திருக்கேன், ஒரு ஃப்ளாட்டான ப்ரஷ்ஷு. இதை வச்சு நான் மாஸ்க் எடுத்து ஃபுல் நோஸ்லேயே வந்து அப்ளை பண்ணுறேன்.
அப்ளை பண்ணுற நேரம் உங்களுக்கு இந்த நோஸு ஜஸ்ட் இந்த நோஸு மட்டும் இல்லாமல் நோஸை சுற்றி கொஞ்சம் கூட நீக்கி அப்ளை பண்ணலாம். நான் ஆனால் என்னோடய நோஸில் மட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் ஆனால் கொஞ்சம் கூட நீக்கி வரலாம். ஓகேவா? அது மாதிரி ஏதாவது ஸ்பேஸ் இருந்தோன்னா அந்த இடத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. கேப் இல்லாமல் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுற மாதிரி மாஸ்க் அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்ல எல்லாம் ட்ரை ஆகிரும். ஓகேவா? இப்போ எனக்கு இது ட்ரை ஆகிருச்சு, ஒட்டிக்கல கையில். இதை நம்ம மெதுவாக உரித்து எடுக்கணும். அதுக்கு மேல் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேலேருந்து மெதுவாக மெதுவாக உரிக்கணும். அங்கேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு எறிகிறது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நீட்டாக பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகாது. நான் என்ன டெமோவில் பண்ணியிருக்கிறது மாதிரியே ரொம்ப ஸ்லோவாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் நீட்டாக ரிமூவ் ஆகுறது தெரியும். வேரோட நல்லபடி அப்படி பிடுங்கி வந்துடும். நீங்கள் அப்படி மெதுவாக இழுக்கிற நேரம் உங்களுக்கே அது கரெக்டாக தெரியும். ஓகேவா? மொத்தம் நீட்டாக வரும். ஒரு 90% எல்லாம் நல்லபடியாக அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த நோஸில் மட்டும் பண்ணுறேன்னா வீக்லி 2 டைம்ஸ் பண்ணலாம். மொத்த முகத்துக்கு ஒன்றா வாரத்தில் ஒரு நாளெல்லாம் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். என்னோடய நோஸில் இப்போ பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிருச்சு. பாருங்கள், இதில் எவ்வளோ பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் இருக்குன்னு நிறைய அப்படியே ஃபுல்லாக அப்படியே நல்லா வந்துருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ப்ராடக்டோட டெமோ பார்த்துருப்பீங்க. இது வந்து உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஓகேவா? இதை வந்து ஒயிட்னிங் பண்ணோன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்ம அந்த மாஸ்கை வச்சுட்டு அதை ரிமூவ் பண்ணி எடுக்கிற நேரம் கொஞ்சம் ஒரு லைட்னிங் எஃபெக்ட் இருக்கு. ஓகேவா? ரொம்ப இல்லை, இருந்தாலும் கொஞ்சமா. ஓகேவா? அது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கும் கொடுக்குது. அது எப்படின்னா அந்த ஃபுல்லாக அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் அப்படி நல்லபடியாக, அதாவது ஒரு 100க்கு வந்து ஒரு 90% வந்து ரிமூவ் பண்ணிடுது. ஓகேவா? நார்மலாக நீங்கள் அந்த நோஸ் ஸ்ட்ரிப்பு யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ல இருக்க ரிசல்ட் கிடைக்காது. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக தோணுது. ஏன்னா நம்மளோட நோஸோட இந்த சைடு பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடில் எல்லாம் நல்லபடியாக அந்த க்ரீமாக இது இருக்கிறனால நல்லபடியாக அதை வந்து தேய்ச்சி நம்ம வச்சுட்டு அதை உரிச்சு எடுக்கிற நேரம் நல்லபடியாக அப்படி ஃபுல்லாக வந்து அந்த black heads white heads remove ஆகிருது. அதனால இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒர்த்தான ப்ராடக்ட். ஓகேவா? நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அது வழியாக போய் வாங்கிக்கலாம். ஆனால் நிறைய வெப்சைட்டில் இது அவைலபிளாக இருக்குது. லோக்கல் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு இது கிடைக்கலாம். உங்களுக்கு எங்கே அவைலபிளாக இருக்குதோ அங்கேருந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பண்ண அந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.